கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றுவதற்கான மந்திரங்கள். இப்போ கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்ற முடியுமா? அப்படி மாற்றணும்னாக்க எல்லாரும் அப்படியே பண்ணிடலாமே அப்படின்னாக்க நிச்சயமாக மாற்ற முடியும். தை அமாவாசையை வந்து பௌர்ணமியாக காண்பித்தால் அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக நடந்த ஒரு விஷயம். அதே போன்றதுதான் இந்த மந்திரத்தை ஒரு முறைக்கு பதினோரு முறை சொன்னால் போதுமானது, நமக்கான நல்ல நேரம் அப்படிங்கிறது அமைந்தே தீரும். சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே அப்படிங்கிற இந்த மந்திரம் போதுமானது. அதாவது முழுமையாக நான் உன்னை சரணடைகிறேன், என்னை காப்பாற்றுவாயாக அப்படிங்கிறத இந்த மந்திரத்தினுடைய விளக்கம். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வந்தா போதும், அவளுடைய பாதம் நமக்கு கிட்டும், நமக்கான விமோச்சனம் நமக்கு கிட்டும். இதுவே கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றி அமைப்பதற்கான பொக்கிஷ மந்திரம்.